அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்களும் அதற்கு எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம். அது பாருங்க, திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவங்களுடைய பேச்சே பாருங்க, ராகுவுடைய நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் என்பது யாரு? ராகுவுடைய நட்சத்திரம். இந்த ராகு அவரோட ஜாதகத்தில் எப்படி ஒரு அமைப்பை கொடுத்துருக்குதுன்னா, ராகு திசையில் யார் பிறந்தாலும் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க ராகு திசையில் பிறப்பாங்க. உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில், சுவாதி நட்சத்திரத்தில், சதய நட்சத்திரத்தில் இந்த மூணு நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்க ராகு திசையில் தான் அவங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கும். ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து அவங்க தொப்புள் கொடியை அறுத்த நேரம் திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பிறக்கும் போதே ராகு திசையில் தான் பிறப்பாங்க. அப்போ அந்த ராகு திசை என்பது, ராகு என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கிரகம் வலது பக்கம் சுற்றும், ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக்வைஸ் ரிவர்ஸில் சுற்றும். அப்போது இடது பக்கமாக இருக்கக்கூடியது, எட முரண்பாடாக இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டால் ராகு தான். இந்த உலகத்தில் சூரியன் வந்து உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனால் கிரகணம் பிடிக்கும்போது பாருங்கள், அப்பேற்பட்ட சூரியனுடைய பிம்ப ஒளியவே இந்த ராகு வந்து மறைக்கும் சக்தி யாருக்கு இருக்குதுன்னா ராகுடைய நட்சத்திரத்தை இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய ஆளுக்கு இருந்தாலும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் கண்டா அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு அப்படியே பின் போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் திருவாதிரை. எது? திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அந்த சூரியன் தான். அப்போது அந்த சூரியனை வந்து இந்த ராகு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒளியை மறைக்கும் சக்தி எதிர்முறையாக போய் முழுங்குறதுக்கு உண்டான பவர் எங்கே இருக்குதுன்னா இங்கே தான் இருக்குது. அப்போது அவருடைய எல்லாமே பிரம்மாண்டமாகவே இருக்கும். ராகுடைய வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா, எது எடுத்தாலும் பெரிய திட்டம், மிகப்பெரிய திட்டம் போடும். அந்த திட்டத்தில் அது ரொம்ப அக்யூரேட்டாக நடந்துக்கும். பிரம்மாண்ட பேச்சு பேசினார்னா பத்து பேர்த்து கேட்கும். ஐயா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பார். ஐயா நல்லா இருக்கீங்களான்னு கேட்பார். அப்போ ஐயா நல்லா இருக்கிறீங்களான்னா அந்த பேச்சை அந்த நாகர் படம் எடுத்து எந்திரிச்சு நின்று வார்த்தை சொன்ன மாதிரி அந்த பிரம்மாண்ட பேச்சு. அவர் நடந்தாருன்னா பிரம்மாண்டமான நட, எல்லாமே அந்த கம்பீரமான தோற்றங்கள், இது எல்லாமே அந்த பிரம்மாண்ட பேச்சு, பிரம்மாண்ட நடை எல்லாமே ராகு தான். இவருடைய குணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ராகு என்பது அந்நிய மனிதர்கள், அந்நிய பாசை, அந்நிய உறவு எல்லாமே ராகு தான். அப்போ இந்த ராகுவுடைய ஆதிக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்நிய மனிதருடைய பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு எங்கே இருக்குது?
அதிகமாக பாருங்கள், அந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க எல்லாருமே பாருங்கள், வெளிநாட்டில் நிறைய பேர் வாழ்கிறாங்க. ஏன் அப்படி? அதை ராகு என்பது அந்நிய பாசை, அந்நிய மனிதர்கள், அந்நிய உறவு. ஒருத்தர் ஜாதகத்தில் ராகு திசை நடந்தால் தான், ராகு புத்தி நடந்தால் தான், ராகு அந்தரம் நடந்தால் தான், ராகு சூட்சமம் நடந்தால் தான் அந்த வெளிநாட்டை பற்றியே அவர் நினைப்பார். ஆகா, நம்ம இந்த ஊரில் இருக்கிறோமே, நம்மளுடைய அமைப்பு, நம்மளுடைய யோக பாவங்கள் எல்லாத்தையும் ஏன் வெளிநாடு போய் நம்ம இருக்கக்கூடாதா? அங்கே போய் ஒரு சிட்டிசன் ஆகக்கூடாதா? அந்த நாட்டில் ஒரு விசா வாங்கிட்டு போய் நம்ம ஒரு பத்து வருஷம் இருந்து வாழ வேண்டாமா? இந்த எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரே சக்தி யாருக்கு இருக்குதுன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த வீடு மிதுன ராசி. அந்த மிதுன ராசிக்கார வீட்டுக்கு பூனையே வீட்டுக்கு வரணும்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அது வந்து மிதுனம் வந்து பூனையோட வீடு. மிதுன ராசிக்கார வீட்டுக்கு பூனை வரும். ஆனால் அவங்க தயிர் சாதமும் பால் சாதமும் வச்சு அனுப்பிச்சிட்டாங்கன்னா யோகம் அதிகம். அவங்களுக்கு மட்டும் அந்த பவர் இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் வேண்டாம். அவங்களுக்கு மிதுனம் என்பது பூனை வீடு. அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறனால மிதுனம் வந்து யாரோட வீடுன்னு கேட்டிங்கன்னா அது புதனோட வீடு. அந்த புதன் வந்து இந்த ஜாதகத்துக்கு கால புருஷத்துக்கு மேசத்துலேருந்து மேசம், ரிஷபம், மிதுனம். அந்த மிதுனங்கிறது மூணாவது வீட்டில் அந்த நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம் அங்கே இருக்குது. அந்த திருவாதிரை நட்சத்திரம் அங்கிருந்து எவ்வளோ வருது? அசுபனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை. ஆறாவது நட்சத்திரம். இந்த ஆறாவது நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம் வந்து மிதுன ராசியில் குடியிருக்குது. அப்போது இந்த புதனுடைய வீட்டில் குடியிருக்கிறனால அறிவு, கல்வி, ஞானம், வித்தைகள், சகல கலையும் கற்றுக்கிற இடம் எதுன்னு கேட்டால் மிதுனம். மிதுனம் என்பது இந்த கழுத்துக்கு கீழே சவுண்டு ஏற்றி இறக்கக்கூடிய இடம் வந்து மிதுனம். இந்த மிதுனத்தில் ஒரு யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பள்ளிக்கூடம் இவங்க பிறக்கிற இடமே பாருங்கள், மிதுனம் அறிவாளி பிறந்த வீடு, அறிவாலயம் இருக்கும், பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்கும், நல்லா ஐடியா கொடுக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் அங்கே பக்கத்தில் இருப்பாங்க. அறிவு ஆலயத்துக்கு பக்கத்துலேயே அவங்க பிறந்திருப்பாங்க. புத்தகம், படிப்பு, கல்வி, பாடசாலையோட கல்வி பேச்சு, இது எல்லாம் காதில் விழுகிற மாதிரி இடத்துல தான் இவங்க வாழுவாங்க. இந்த மிதுனத்துக்கு மட்டும். மிதுனம் என்பது புத்தி மட்டும் இல்லை, இன்னொருத்தர் புத்தி சொன்னால் அது அவ்வளோ சீக்கிரம் கேட்காது, அதுவே பேசிக்கிட்டு இருக்கு நம்ம நேரம். மிதுன ராசியுடைய குணமே என்னென்னா, இந்த சவுண்டை ஏற்றி இறக்கக்கூடிய பேச்சு இருக்கிறனால அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. அதுதான் மிதுனம். அப்போது அந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய குணங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த நட்சத்திரத்தங்கள்லாம் அந்த வீட்டில் அது அப்படியே தான் இருக்கும். அப்போது அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுனமாக இருக்கிறனால ஒரு அறிவை எடுத்து அவங்க செயல்படுத்தி அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இவங்களுக்கு வாகனம் ஏதாவது வாங்கணுன்னா பெரிய வாகனமாக வாங்கு, நீண்ட தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி வாகனத்தை வாங்கு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ண ஆசைகள் வந்து ஒரு கற்பனை நிறைய இருக்குது.
அப்போது இவருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்காலத்தில் பிறருக்கு வந்து உதவி செய்யணுங்கிற மனப்பக்குவம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்து புதனுடைய வீட்டில் இருந்தாலே அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி ஒரு விஷயத்தை செய்வார். இப்போ நாலு பேர்த்துக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு நினச்சால் அது கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கு இருக்கு. ஆனால் சரியாக திட்டமிட்டு இந்த வேலையை நல்லா செய்வார். வீட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துக்காரருடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கும். மணியோசை அவங்களுக்கு கட்டாயம் கேட்கும். இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிசயமான எல்லாத்துடைய மனிதர்களும் அங்கே இருப்பாங்க. ஏன்னா சகல க சகல பேரும் அங்கே இருக்கக்கூடிய இடம், பல பேரும் கூடி இருக்கக்கூடிய இடம், ரொம்ப கூட்டாளி இருக்கிற இடம், அறிவு சார்ந்த இடங்கள் வந்து இவர் இருக்கிற இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அப்போது இவர் ஜாதகத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒரு புத்தியோட ஒரு அடையாளமாக வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். இவங்க ஆராய்ச்சி எப்பவுமே இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட எண்ணமே என்னென்னா, மிதுனம் மிதுனம் வந்து புதனோட வீடு. புதன் என்பது புக்கு, நோட்டு, பேனா. எந்த நேரம் பேனா நோட்டு எடுத்து படிக்கிறதும், கா எந்திரிச்சு பு புதன்னா பேப்பரு, காலையில் எந்திரிச்சு பேப்பர் படிக்கிறவங்க அவங்க தான். மிதுன ராசிக்காரு காலையில் பேப்பர் படிக்காமல் போக மாட்டாங்க. ஏன்னா புதன் என்பது பேப்பரு. காலையில் எந்திரிச்சா புதன் ஒரு தேடுதல் இருக்கும். ஒரு அறிவை வந்து வளர்த்துறதுக்கு என்ன வழியோ அதை பூரா செய். அப்போ ஆராய்ச்சி பண்ணுறதுல இவங்க ஒரு பெரிய ஆள். அப்போது இவங்க அவ்வளவு சீக்கிரம் சீக்கிரமாக வெளிநாடு போகணும்னு திட்டம் போட்டாங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு பிடிச்சிங்கன்னா போயிட்டு வந்துடலாம். நீங்கள் ஏதாவது வெளிநாடு போகணும், ஒரு விசா பணம் கட்டணும், ஏதாவது ஒரு ஆளுகளை பிடிக்கணும், உடனே டக்குன்னு ஏதாவது சொல்லுங்கன்னா இவங்க டக்குன்னு அங்கே போகணுன்னா போயிட்டு வந்துடுவாங்க. நீண்ட தூரம் பணத்தை வந்து செலவழிக்கிறவங்களும் நீண்ட நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணுறதுக்கு சலிக்காமல் போகிறதும் திருவாதிரை நட்சத்திரம் தான். இந்த பிரயாணத்தில் வந்து அதிவேகமாக போகக்கூடிய பாம்பு ஒரு இடத்துல இருக்குமா? இருக்காது. திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகு, ராகு என்பது பாம்பு. பாம்பு ஒரு இடத்துல இருக்குமா? இருக்கவே இருக்காது. அங்கே இங்கே போய்கிட்டே இருக்கும், சடவே தெரியாது அதுக்கு. அப்போ பிரயாணத்தில் வந்து என்றைக்குமே அவங்களுக்கு ஒரு பெரிய ஓய்வே கிடைக்காது, போயிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே அதான் வச்சுக்கோங்களேன். சிறு வயதில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. ஏன்னா கால புருஷத்துக்கு மூணு ஆறு குடையவர், கால புருஷத்துக்கு மூணு குடைவரும் ஆறு குடைவரும். ஆறாம் இடம் என்பது சர்வீஸு, மூணாம் இடம் என்பது தகவல் தொடர்பு. ஒவ்வொரு தகவல் நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு தேடி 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 அவங்களோட வாழ்க்கையில் புதன் என்பது அறிவை தேடி தேடி ஒரு சிம்மாசனத்தில் அவங்க உட்கார்றதுக்குள்ளே பெரும் பாடாயிரும். அதனால் திருவாதிரை நட்சத்திரக்காரு ஆரம்பத்தில் வறுமையாக இருப்பாங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே தான் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை வறுமையே முன்னேற்றத்துக்கு வரும். ஏன்னா ராகு திசை பதினெட்டு வருஷம். அப்போ ராகு திசை பதினெட்டு வருஷம் இருக்கிறனால அந்த குழந்தை பிறந்து பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த வறுமைகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் ராகு கேதுங்கிறதே தாத்தா பாட்டி தான். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது எல்லாம் ஒன்று தாண்டி வரணும்னு அவர் நினைப்பார்.
அப்போது நீண்ட தூர பிரயாணம் பண்ணுறதும் சிறு வயதில் கஷ்டப்படுறதும் அது மேலே ரொம்ப இசை மீது ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த மீ திருவாதிரை நட்சத்திரம் வந்து அதனுடைய ஆதிக்கம் என்னென்னா ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகுக்கு வந்து புசு புசுன்னு ஊதுற சக்தி இருக்குது. அதுலேருந்து ஒரு காற்று வெளியில் வரும்போது இசை எங்கேருந்து வருதுன்னா காற்று வழியாக தான் வருது. அப்போ அவங்களுக்கு இசை மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இந்த இடத்துல சாரீரத்தோடு பாடுறதுக்கு அந்த ஆரோகணம் அவரோகணம்னு சொல்லுவாங்க. அந்த சுருதியோடு பாடணும்னா இங்கே சவுண்டை குறைக்கிற இடம் வந்து திருவாதிரை. அப்போது இந்த ஜாதகத்துக்கு வந்து மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு ஒரு நல்ல இடத்துல படித்து ஒரு பட்டம் வாங்கி ஒரு பேரு புகழோடு வாழணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. இந்த பிரம்மாண்டமான தொழில் பண்ணி ஒரு சமுதாயத்தில் நல்லா கௌரவமாக வாழ்வாங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க வம்சத்தில் காணா போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா பாம்பு என்பது மாயே, பாம்பு என்பது மாயே. ஒன்று மறைக்கும் சக்தி யாருக்கு இருக்குது? திடீர்னு படம் எடுத்துகிட்டு இருந்துங்க திடீர்னு மறைஞ்சு போச்சும்பாங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க யாரோ ஒருத்தர் காணா போயிடுவாங்க. என்ன ஆனாங்கன்னு யாருக்கு தெரியாது. சொல்கிறாங்க இல்லைங்களா, எழுபது வயசு வரைக்கும் இருந்தாருங்க, ஒரு கோபத்தில் என்னமோ ஒரு சொல்லு சொன்னேன், எங்கே போனான்னு தெரியல, வரவே இல்லை. ராகு என்பது பாட்டம் பாட்டம், ஒரு கண்ணு தெரியாமல் இருந்தார் அப்படிம்பாங்க. அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு பவர் கம்மியாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமாவாசை அன்னைக்கு பவர் ரொம்ப கம்மியாகும். ஏன் அப்படி? அமாவாசை அன்னைக்கு பாம்புக்கே கண்ணு தெரியாதுன்னு சொல்லும்போது அப்போ பாம்புடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பலகீனமாகும். அப்போ முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அதோட எஃபெக்ட் அவங்கள பாதிக்காது. இது எல்லாம் அந்த அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து இது எல்லாம் அப்படியே சொல்லி வச்சுருக்காங்க. இதை நம்மெல்லாம் எடுத்து அதை புகுத்து அதை மக்களுக்கு அப்படி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இதுக்கு ஒரு எளிய பரிகாரம் நீங்களே வீட்டில் செய்யுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். காளகஸ்தியில் போய் ராகு கேதுக்கு பதினெட்டு விளக்கு மண் விளக்கு ஏற்றி பாலபிஷேகம் பண்ணி நீங்கள் அந்த வழிபாடு ஒரு முறை போயிட்டு வாங்க. ராகு திசையில் பிறந்திருக்கிறவங்க, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க காளகஸ்தி திருநாகேஸ்வரம் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. ஏன்னா காளகஸ்தியும் திருநாகேஸ்வரமும் வரலாறு ஸ்தலம். அந்த இடத்துல வந்து ராகு கேதுவுடைய ஆதிக்கம் உள்ள மண். அந்த மண்ணில் அந்த கல்லில் வந்து திருநாகேஸ்வரத்தில் போய் நீங்கள் பால் ஊற்றுனீங்கன்னா ஒரு நீல கலரில் பால் வெள்ளையாக ஊற்றுனா நீல கலரில் அது வருது. அப்போ என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாத்துலேயுமே ஒரு குவாலிட்டியானது ஒன்று இருக்கும். அதில் வந்து ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு கல்லுக்கு அந்த சக்தி இருக்கிறனால அதில் அந்த காலத்தில் வடிவம் அமைச்சு ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனால் அந்த தோஷம் நீங்கும்னு ஒரு காலத்தில் சித்தர்கள் அந்த காலத்தில் எழுதி வச்சதுனால அது நாகேஸ்வரம். அது மரியாதையாக கூப்பிட்டதுனால திருநாகேஸ்வரம். அவங்களுடைய அவங்க கொடுக்குற அந்த கோயிலுக்கு கொடுக்குற மரியாதை தான் திருநாகேஸ்வரம். அந்த ஆலயத்துக்கு ராகு கேது உள்ள நட்சத்திரக்காரருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த தோஷங்கள் வந்து அப்படியே அந்த கர்மம் அப்படியே நிவர்த்தி ஆகுது. அதனால் ஒரு முறை அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் புத்துக்கண் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க. உண்மையாலுமே புத்துக்கண் இருக்கணும், ஜீவன் இருந்திருக்கணும், ஒரு நாளாவது அது குடியிருந்திருக்கணும். அதை போய் சுற்றி கும்பிட்றதுல அவ்வளோ விசேஷம் இருக்குது. ஒரு நாளாவது அவர் வந்து தங்கிட்டு போயிருக்கணும். அப்போ அது ஜாதகத்துக்கு அவ்வளோ பவர்.
அப்போ ராகு திசை பதினெட்டு வருஷம். பதினெட்டில் யார் இருக்கா? சித்தர்கள் பதினெட்டு பேர் இருக்காங்க. பதினெட்டு சித்தர்களுடைய படத்தை வாங்கி வீட்டில் வச்சு கும்பிடுங்க. பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அதில் பாம்பாட்டி சித்தரும் வந்துடுவார். ராகு கேதுனாலே பாம்பாட்டி சித்தர் வந்துடுவார். அப்போ ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க பாம்பாட்டி சித்தரை வீட்டில் வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணி கும்பிட்டாலே ராகு தோஷ நிவர்த்தியாகி திருமணம் நடக்கும். அவங்களுக்கு என்ன உளுந்து தானம் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். தாராளமாக நீங்கள் செய்யலாம். துர்க்கை வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா ராகு என்பது பத்திரகாளி துர்க்கை, வன துர்க்கைன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் வனத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. அந்த காலத்தில் வன பத்திரகாளி அம்மன், மேட்டுப்பாளையத்தில் வனபத்திரகாளி அம்மனுங்கக்கூடிய ஒரு சன்னிதானம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு பேரே வனபத்திரகாளி. அந்த பத்திரகாளி அம்மனுக்கு உங்களோட வயசு எவ்வளவோ அவ்வளவு வயசுக்கு எலுமிச்சங்கனி மாலை போட்டு நீங்கள் அதுக்கு விளக்கேற்றி வச்சு நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பாவங்கள் அதோட தொலையுது. ஊட்டி போகிற வழியில் கல்லாருக்கு முன்னாடியே மேட்டுப்பாளையம் என்கின்ற ஊரில் வனபத்திரகாளி அம்மன்கிற ஒரு சன்னிதானம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம் உருவாகியிருக்குது. எப்போ? ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்பு. அது காலங்காலமாக எடுத்து வழிபாடு பண்ணி இன்றைக்கி அந்த தெய்வம் பிரசித்தி ஆனதுனால அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தாலும் திருமண காரியம் கைகூடும். அப்போது இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு என்பது துர்க்கை. துர்க்கையுடைய வாகனம் யாருன்னா எருமை. எங்காவது கருப்பாக ஒரு எருமை பார்த்தீங்கன்னா அதை கையெடுத்து வணங்குங்க. ராகு தோஷம் இருக்கிறவங்க எருமை பார்த்தா நீங்கிரும். யமனவே அழிக்கக்கூடிய சக்தி யம சக்தியும் எருமை தான் தோஷம் நிவர்த்தி ஆகுது. நீங்கள் அதை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. அது பாருங்க, அது ஒரு அதிசயம். பழைய சாப்பாடும் களநீரும் வச்சா மட்டும்தான் அது உறிஞ்சி சந்தோஷமாக குடிக்கும். சுடுசோறு வச்சா சாப்பிடாது. அப்போ என்ன அப்படின்னா துர்க்கைக்கும் துர்க்கையோட வாகனம் வந்து எருமை. ஏதாவது ஒரு ஒரு கிராமத்துக்களை பார்த்தீங்கன்னா எருமை மேய்ப்பாங்க. அந்த இடத்துல போய் அந்த பழைய சாப்பாடு கழநீரும் வச்சு தானமாக கொடுத்துட்டு வந்து அதை சாப்பிட்டு நம்மளை பார்த்ததுனாலே நம்மளோட சகல தீய சக்தி விலகிடும். அப்பேற்பட்ட யோகம் இருக்குது. இதை ஒரு நாளைக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்த ஒரு தேடி எருமைக்கு நீங்கள் ஏதாவது தானம் பண்ணுங்கள், பழம் வாங்கி கொடுங்க. பழைய சாப்பாடு, கழநீர், அரிசியெல்லாம் கழிஞ்சு அந்த நீர் இருக்கும். அந்த நீர் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பேரே கழநீர். இருக்கிற பிரச்சனையை கழிச்சு விட்ரும். இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போது என்னென்னா, ராகு என்பது மாங்கல்யம் இழந்த பெண்கள், கணவனவே இழந்துட்டாங்க, இவங்களுக்கு கணவனே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு புடவை தானம் பண்ணுங்க, ராகு தோசை நிவர்த்தி ஆகும்.
அந்த காலத்தில் இந்த ராகு கேதை இவ்வளோ விதமாக பிரித்து வச்சுருக்காங்க. ராகு என்பது மாங்கல்யத்தில் ஒரு கயிறு, பாம்பு கயிறு இருக்குது. அந்த கயிறு இல்லைனாலே அது தோஷம். அப்போ ராகு கேது தோஷம். அப்போ மாங்கல்யமே இழந்து அவருக்கு கணவனே இந்த பூலோகத்தில் இல்லைன்னு இருக்கிறவங்க தான் அந்த பெண்கள். அவங்களுக்கு நீங்கள் ஒரு புடவை வாங்கி ராகு காலத்தில் விட்டுட்டு மற்ற நேரத்தில் செய்யும். அந்த ராகு தோஷம் நிவர்த்தி ஆகட்டும். ஏன்னா அதே நேரத்தில் கொடுத்து அதே தோஷத்தை பெற முடியாது. அது அதோட காலத்தில் தான் அது இருக்கும். ராகு காலத்தை தாண்டி அந்த நாள் எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து வெள்ளை பூசணிக்காய் ராகு எதுக்கு உட்பட்டது தான். அதனால் வெள்ளை பூசணிக்காய் வாங்கி தானம் பண்ணுங்கள். ஆகாச கருடக்கிழங்கு ஒன்று வாங்கி தானம் செய்யுங்க. காற்றுல இருந்து சுவாசத்தை எடுத்து மண் இல்லாமல் தண்ணி இல்லாமல் அதுவாக வளரும். அதான் ஆகாச கருடக்கிழங்கு. அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இப்போல்லாம் கிடைக்கும். எங்கேயோ ஒரு பக்கம் கிடச்சுன்னா அந்த கிழங்கை வாங்கி இன்னொருத்தருக்கு தானமாக கொடுங்க. அது எந்த ஒரு இயற்கை சக்தியிலேயே அது இது வளர்ந்தாலே நம்ம தோஷம் வந்து தொலையும். இது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே போல் ராகு கேதுக்கு ஒரு காலத்தில் ஆயிரம் வருஷம் ஒரு பாம்பு ஒரு மனிதனை தீண்டாமல் இருந்தால் ரெக்கையே முளைச்சி பறந்த சரித்திரம் உண்டு. அதனால் பறவை உணவு, பறவைக்கு உணவு கொடுங்க. பறவைக்கு வந்து பிடிச்ச சாப்பாடு, அதுக்கு பிடிச்ச நெல், அரிசி மாவு, அதுக்குண்டான தவச தானியங்கள் எல்லாம் வச்சு பறவைக்கு உணவு கொடுக்க வரைக்கும் உங்கள் தோஷம் எப்பொழுதும் பறந்து போயிடும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பறவைக்கு வந்து உணவு கொடுக்கணும். அது நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த ராகுகேது தோஷம் உள்ளவங்களுக்கு வந்து அதிகமாக இந்த அந்த காலத்தில் இந்த ராகு திருவாதிரை நட்சத்திரக்கார் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா மகுடி ஊதுனா பாம்பு வந்து மயங்கி ஆடு. அப்போ யாருக்கு பயந்து கட்டுப்பட்டு சந்தோஷமாக ஆளுதுன்னா ஒரு கொத்த வர்றது கூட மகுடி ஊதுனா சந்தோஷமாயிக்கு. அப்போது திருவாதிரை நட்சத்திரக்கார் என்னைக்காவது ஒரு நாள் கோயிலுக்கு மங்களகரமாக வாசிக்கிறதுக்காக நாதசுரம் ஒன்று வாங்கி தானமாக கொடுங்க, உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்க, உடனே வேலை செய்யும். நாற்பத்தெட்டு நாளில் ஒரு நல்லது நடக்கும். ராகு கேதுங்கிறது பாம்புன்னா அப்படியே வாயை அப்படி திறக்கும். அதுக்கு பேரே கத்திரிக்கோள். ஒரு கத்திரிக்கோள் வாங்கி தானம் பண்ணுங்க, நம்ம பிரச்சனை கத்திரிச்சிட்டு போயிடும். ஒரு கத்திரிக்கோள் புதுசாக வாங்கி இருந்தால் இன்னொருத்தர் கொடுத்துருங்க, அது எந்த தோஷமாக இருந்தாலும் கத்திரிச்சிடும். அதுக்கு அப்போ அது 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 அதோட குணமே என்ன, உன்னை கத்திரிக்கிறதா அதோட வேலை. அப்போ கத்திரிக்கோள் வாங்கி ஒன்று தானம் கொடுங்கன்னு. அதே போல் பாம்புக்கு முட்டை வைப்பாங்க, அது குடிக்குதுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. நாட்டுக்கோழி முட்டை வாங்கி தானம் செய்யுங்க. நாட்டுக்கோழி முட்டை வாங்கி தானம் செய்யுங்க. அதை செஞ்சு பாருங்க, அது நல்லாயிருக்கும்.
நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது பெண் பார்க்க போகணும் இல்லை மாப்பிள்ளை பார்க்க போகணும்னு உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு ஆராய்ச்சி இருந்தால், ராகு வந்து நிழல் கிரகம், ராகு வந்து முகம் பார்க்கும் கண்ணாடி. அப்போ என்னென்னா நம்ம பார்க்குற ஒரிஜினல் முகம் நம்மகிட்டயே தான் இருக்குது, ஆனால் கண்ணாடியில் நம்ம முகம் தெரியுது. ராகு அது தோஷம் இருக்கிறவங்க பெண் பார்க்கவோ மாப்பிள்ளை பார்க்க போகணும்னா முகம் பார்க்குற கண்ணாடியை உடச்சி போட்டு போங்க, அந்த வாழ்க்கை சரியாக இருக்கும், அந்த தோஷம் நீங்கிரும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு தீய சக்திகள்னால காரியம் ஏதாவது தடை இருந்தாலும் கூட அந்த கண்ணாடியை உடச்சிருங்க, அந்த தோசை உடஞ்சி போயிடும். ஏன்னா நிழல் கிரகம், அதை உடைச்சிட்டா நம்ம ஒரிஜினல் நம்மகிட்டயே இருப்போம், அந்த தோஷம் அப்படியே நீங்கும். இதை செஞ்சு பாருங்க, கரெக்டாக இருக்கும். அப்போது இந்த ஜாதகத்தில் அப்போ மாப்பிள்ளை பொண்ணு இதெல்லாம் பார்க்க போகும்போது மகிழ்ச்சி வேணும். ஒருத்தர் வந்து ஒரு இடத்துக்கு ஒரு கோயிலுக்கு வர சொல்கிறாங்க, பொண்ணு வீட்டுக்காரையும் வர சொல்லிட்டாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரையும் வர சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்க. இவர் ஒரு டென்ஷனில் வந்திருப்பார், அவர் ஒரு டென்ஷனில் வந்திருப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு காரணத்தினால காரியம் நின்று போயிட்டா என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு மூலிகை கையில் வச்சுக்கலாம். மகிழ மரத்தினுடைய குச்சியை கையில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி மகிழம்பூ கையில் வச்சுக்கோங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த மூலிகை வந்து நம்ம உடம்புல இருக்க வரைக்கும் அதோட வைப்ரேஷன் மகிழ்ச்சியாக அவங்களோட வாழ்க்கை இருக்குது. அதனால தான் மகிழ மரத்தடியில் நின்று இந்த பொண்ணை பார்த்து நான் மயங்கி போனேன்னு சொன்னாங்க. அதுதான் மகிழ மரம். மகிழ மரம் எப்பேற்பட்டவங்களையும் அந்த மகிழம் வாழ வைக்கும். அப்போது இந்த ஜாதகத்தில் அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய முறையான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த ஜாதகத்தில் நிறைய இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது எந்த பொருளை வாங்கி தானம் கொடுத்தாலும் அதில் ஒரு பொருளில் ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ மகிழ மரத்தடியில் நின்று மகிழங்குச்சி வச்சு நீங்கள் வந்து ஒரு பொண்ணை பார்த்தேன்னா மாப்பிள்ளை பார்த்தேன்னா அவங்களுக்கு அந்த தோஷமே தடை வருதுங்க போது அப்போ மூலிகைகளுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குதுன்னு பாருங்கள். இது எல்லாமே உங்களுடைய ஜாதக அடிப்படையிலிருந்து தான் எடுத்து வருது. இதெல்லாமே நீங்கள் எடுத்து நீங்கள் செய்யலாம். இதில் பாருங்கள், ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் இவங்க திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவருக்கு எத்தனை எளிய பரிகாரம் கிடைக்குதுன்னு பாருங்கள். இந்த நட்சத்திரக்காரருக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் உங்களுடைய மன வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும். இது எத்தனையோ சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள் எல்லாம் இது எல்லாத்தையும் அந்த காலத்தில் மறைச்சு மறைச்சு வச்சுருக்காங்க. ஜோதிடங்களை என்றைக்குமே மறைச்சு மறைச்சு வச்சுருப்பாங்க. அவங்கவுங்களுடைய அறிவுக்கு எத்தனை மாதிரி போய் அவங்கவுங்க அறிவுக்கு எத்தனை மாதிரி இது சொல்ல முடியும். அதனால தான் அந்த காலத்தில் மறைச்சு மறைச்சு வச்சுருக்காங்க. ஜோதிடம் என்பது ரகசியம். அந்த ரகசியத்தை ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வரும்போது, ஜோதிடம் பார்க்க வரும்போது அவங்களுடைய கர்மா எவ்வளவோ அவ்வளவுக்கு தான் அந்த கர்மா நிவர்த்தி பண்ண கிடைக்கும். பூராமே ஜோசியம் கிடைக்காது. அந்த ஜோதிடம் வந்து ஒரு மனிதனுக்கு நான் இப்படித்தான் தெரிஞ்சிருச்சுன்னா அவர் அப்படியே ஆயிடுவார். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவருடைய கர்மாங்கள் நிவர்த்தியாக இது கிடைக்கும். அதே திருவாதிரை, அதை பாருங்கள், திருவாதிரை நட்சத்திரத்து பேரே பாருங்க, திரு வா திரை. ஒரு காலத்தில் திரைக்கட்டி படம் ஓட்டுனது திருவாதிரை.
அதனால திரைக்கட்டி அந்த காலத்தில் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா திரைக்கட்டி படம் போடுவாங்க, ரெண்டு பக்கம் தெரியும். அதுதான் நிழல்னு சொல்லியாச்சு. இங்கே ஒளி வருது, அந்த பக்கம் நிழல் தெரியுது. அப்போ திருவாதிரை, அப்போ ஒரு நாளாவது ஒரு நாள் அவங்க திரைக்கட்டி படம் பார்த்து படம் பார்க்கணும். இப்போல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாம் நவீனம் வந்தாச்சு, படம் அதிகமாக பார்ப்பாங்க. அப்போ திருவாதிரை ஒரு திரை ஒன்று வாங்கி இன்னொருத்தருக்கு தானமாக கொடுக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்து வாங்க. இந்த எளிய பரிகாரங்களை நீங்கள் செய்து இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து மனமுருகி நீங்கள் வாழணும், நல்லபடியாக பேர் போகிற அளவுக்கு நீங்கள் புகழ்ந்து வரணும், பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்து போகணுங்கிறதுக்காக இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இது முழுக்க முழுக்க இந்த கருத்தை உங்களுக்கெல்லாம் வந்து அதில் புகுத்து அதில் தெளிவாக எடுத்து இதை நீங்கள் அப்படியே செஞ்சு வாங்க, உங்களுக்கு பலன் அப்படியே நடக்கும். இது எல்லாம் செய்து வாங்க. இறைவனுடைய அருளால் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் என்னைக்கு நோய் நொடி இல்லாமல் நிம்மதியும் சந்தோஷம் என்னைக்கும் நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்லி இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பரிகாரத்தை எளிய முறையில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பரிகாரத்தை கேட்டு உங்கள் பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோ ஏஎம்என் மாரிமுத்து திருப்பூர் இந்த நட்சத்திரத்தை கண்டு நீங்களும் இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.